அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 10/3/2025 காலை 9 மணி நிலவர வானிலை அமைப்பு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் ஏஜஸ் வெதர் அப்டேட் சேனல். கண்டிப்பாக இந்த சேனலுக்கு புதுசாக இருக்கவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் நம்ம இது வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். அதாவது அன்றன்றைக்கு சூழ்நிலைக்கான ஒரு வானிலை அமைப்பும் இது எந்த மாதிரியான ஒரு வானிலை அமைப்பு அப்படின்றதையும் வந்து தெளிவுபடுத்தி நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். குறிப்பாக சொல்லணும்னா இந்த மழை இடையூறுகள் மற்றும் விவசாயத்தை சார்ந்த பணிகளோ இல்லை பிற பணிகளுக்கு ஏதாவது ஒரு இடையூறு விளைவிக்கும் வகையில் இருந்தால் நம்ம சேனலில் வந்து நாம் அவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக ஒரு அரணாகவும் முன்கூட்டியே சில அறிவிப்புகளை வந்து வழங்கி வருகிறோம். இது பிடிச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கு வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்பு இன்றைக்கு தலைப்புச் செய்தியாக சொல்ல போகுதுன்னு சொல்ல போனால், கொட்டப்போகின்ற கனமழை, அதாவது நிலநடுக்கோட்டு பகுதி தெற்கு பகுதியிலிருந்து நீராவி காற்றை குவியச் செய்து தென் மாவட்டங்களுக்கு ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாகவும் தற்பொழுதைய அமைப்பு தெரிகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் கனமழை, மிக கனமழை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அவ்வப்போது வட மாவட்டங்களுக்கும் வட கடலோரங்களான சென்னை வரைக்குமே எட்டி பிடித்து ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையிலையும் அமைப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. தற்பொழுது வானிலை அமைப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளிமண்டல சுழற்சியானது மெல்ல மெல்ல மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து கொண்டு வந்திருக்கிறது, அதை வந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுதே இலங்கையை தொட்டுவிட்டதுன்னு சொல்லலாம் மழைப்பொழிவு. இன்று இரவு, அதாவது இன்றைக்கே நமக்கு தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே ஒரு மேகமூட்டத்தோடு சூழ்ந்த ஒரு சூழ்நிலையாக காலையில் வந்து நம்ம பார்த்துருக்கலாம் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி. அப்போது இந்த அமைப்பு வந்து மேலும் இலங்கைக்கு தெற்கு புறமாக அமைந்து மாலத்தீவை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா இது நாள் வரைக்கும் கிழக்கு காற்று அலைவுகளை ஈர்த்து நமக்கு மழைப்பொழிவை ஆங்காங்கே எந்தெந்த இடத்துல அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுத்தது. அதாவது சூழ்நிலை, அதை வெப்ப தட்பவெப்ப நிலையும் மற்றும் அது அதற்கான சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு இடத்துல மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் தற்பொழுது இதுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காற்றானதுன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு அரைக்கோளத்திலிருந்து வெப்ப நீராவி காற்றை குவியச் செய்கிறது. அதாவது ஆஸ்திரேலிய பகுதிகளிலிருந்தும் மற்றும் அந்த தெற்கு அரைக்கோளத்தில் உள்ள தீவிர நிகழ்விற்கு இப்போ தற்பொழுது சென்று கொண்டிருக்கின்ற காற்று அமைப்பு வந்து மாறுபட்டு அது தெற்கிலிருந்து விடுபட்டு தெற்கு காற்றை ஈர்த்து மழைப்பொழிவை குவியச் செய்கிறது. அதாவது தென் மாவட்டங்கள், குறிப்பாக சொல்லணும்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள் மற்றும் அந்த அதனை ஒட்டியுள்ள ராமநாதபுரம் பகுதிகள், அதுக்கு உள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு தெற்கு புறமாக உள்ள அது தென்காசி, விருதுநகர் போன்ற மாவட்டங்களுக்கும், டெல்டா மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாகப்பட்டினம், அப்படியே மயிலாடுதுறை வரைக்கும், அப்படி கடலூருக்கு வடக்கு பகுதி, புதுச்சேரி வரைக்குமே அவ்வப்போது அப்படின்ற மாதிரி திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற மாவட்டங்களுக்கும், எந்த மாவட்டத்திலையும் சொல்லலை அப்படின்னு நினைக்காதீங்க, எல்லா மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. அது கடலோர தென் கடலோரங்கள் மற்றும் டெல்டா கடலோரங்களுக்கு அதிக கனமழை வாய்ப்பு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பகுதிகளை நான் குறிப்பிடுகிறேன். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடகடலோரங்களையும் அவ்வப்போது சென்னை வரைக்கும் எட்டி பிடித்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும் இருக்கிறது. இது வந்து இன்றைய வானிலை அமைப்பு. இந்த வானிலை அமைப்பானது அது எந்த மாதிரியான காற்றை வந்து அடுத்து வரும் மணி நேரங்கள், அதாவது இப்போ வரைக்குமே உறுதின்னு சொல்லலாம். மழைப்பொழிவு கனமழையாக தென் மாவட்டங்களுக்கு உறுதி, டெல்டா கடலோரங்கள் அதை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் அவ்வப்போது வட உள் மாவட்டங்களில் ஆங்காங்கேயும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவு வாய்ப்பு தெரிகிறது.
இது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரைக்குமே எட்டி பிடித்து ஒரு குழப்பமான ஒரு வானிலையை ஏற்படுத்தும் அமைப்பாக அப்படின்ற மாதிரி இருந்தாலும் 12 தேதிகளில் புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள மாவட்டங்களுக்கே மழை வாய்ப்பு பிரகாசமாக அப்படின்ற மாதிரி இருக்கிறது. இந்த ஒரு 2 நாட்களுக்கு மழைப்பொழிவு இந்த நிகழ்வு மாலத்தீவு கடந்து அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு தருணங்களாக இருந்தாலும் அந்த கிழக்கு காற்றின் ஈர்ப்பும் மற்றும் தெற்கிலிருந்து வரக்கூடிய ஒரு காற்றும் குளிர்விக்கும் அமைப்பாக உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய காற்றும் அமைப்புகள் வந்து சாதக சூழ்நிலை இருக்கிறதுல இந்த 2 நாட்கள் மழைப்பொழிவுக்கு ஒரு சாதக சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கிறது. அடுத்து மழைப்பொழிவு அப்படின்றது பார்த்திங்கன்னா 16, 17 தேதிகளுக்கு பிறகு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு தெரிகிறது. அதுவும் ஒரு குழப்பமான ஒரு வானிலையாக அடுத்த ஒரு வரும் நாட்களில் அந்த 17 தேதிக்கு பிறகாக வரும் நாட்களில் தெரிகிறது. இப்போ இப்படிப்பட்ட ஒரு மழை சூழ்நிலைன்றது இன்று இரவு டெல்டா கடலோரங்கள், தென் கடலோரங்கள், டெல்டாவின் தெற்கு பகுதிகளாக வச்சுக்கலாம். அதாவது குறிப்பாக சொல்லணும்னா ராமநாதபுரம் மாவட்டத்தின் கடலோர பகுதிகள், புதுக்கோட்டை, அந்த சிவகங்கை மாவட்டத்தின் ஒட்டி பகுதிகளில் அந்த கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவானது தொடங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் படிப்படியாக நாளை வந்து பரவலாக கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு தொடங்கி படிப்படியாக அடுத்தடுத்த உள் மாவட்டங்களுக்கு முன்னேறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது நாளை வந்து பரவலாக தமிழகத்தில் முன்னேறி கொடுக்கும் சூழ்நிலையில் தென் மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை, மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விவசாய பெருமக்கள் அறுவடைக்கு தயாராக உள்ள பணிகளில் இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிற அந்த கதிர்களை வந்து பார்த்திங்கன்னா அவங்களவங்க பாதுகாத்து கொள்ளணும்னு சொல்லிக்கலாம். ஏற்கனவே கொடுத்த மழையில் நம்ம வந்து எச்சரிக்கை கொடுத்தோம். அதுவே பார்த்திங்கன்னா பயிர்களை சேதப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக அமைந்தது. இது வந்து தெற்கு அரைக்கோள காற்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதால மழைப்பொழிவு மேலும் இது அதை விட அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக தெரிகிறது. ஸோ அதனால் மிகுந்த எச்சரிக்கை தேவை. கண்டிப்பாக இந்த நிகழ்வு வந்து முன்னேறி வந்து கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து நான் கண்டிப்பாக கொடுப்பேன். வானிலையோடு எப்பொழுதும் இணைந்திருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு காரணங்கள் என்பதில் இதுதான் காரணம். வானிலையோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்குட்பட்டது. நன்றி, வணக்கம்.